BeeQueen YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தேன் பூண்டில் இருக்க மருத்துவ பயனை பற்றி பார்க்கலாம். அதைத்தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இந்த தேன் பூண்டில் அலிசின் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கும். அப்புறம் பூண்டில் சல்பர் இருக்குது, அது எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். தேனில் வந்து ஆன்டி ஆக்சைடு இருக்கிறதுனால இது ரெண்டும் நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் உடம்புக்கு. அப்புறம் இதயத்தில் ஏற்படுற அடைப்பையெல்லாம் இது வந்து சரி பண்ணும். இதயத்தில் கொழுப்பு படிஞ்சு ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதில்ல, அதையெல்லாம் சரி பண்ணக்கூடியது. குடலில் வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குடலில் புண்ணு, வாயு பிரச்சனை, அலர்ஜி, அதே மாதிரி அஜீரணம், மலச்சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இது சரி பண்ணக்கூடியது. இது வந்து நம்ம சருமத்தில் வந்து பூண்டு தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கும். சருமத்தை வந்து நல்லா பொலிவாக ஈரப்பதமாக வச்சுக்கும். இதுக்கு வந்து நம்ம எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு கால் கிலோ பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து நான் பெரிய பூண்டாக எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அந்த பூண்டை வந்து நம்ம அப்படியே முழுசாகவும் தேனில் போட்டு ஊற வைக்கலாம். இருந்தாலும் நாம் அதை பெரிய பெரிய பூண்டாக இருக்கிறத நல்லா கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னம்னா அது ஊறுறதுக்கு ஈஸியாக இருக்கும் தேனில். அதனால் பாருங்கள், நல்லா உளிச்சி இதில் வந்து தண்ணி படாமல் இருக்கணும் மெயினாக, இல்லைன்னா கெட்டு போயிடும், ஒரு மாதிரி நுரைச்ச மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இதை பக்குவமாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து பெரிய பெரிய பூண்டாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி பூண்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் முழுசாக போட்டு தேனில் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப நாள் எடுக்கும். சின்ன பூண்டெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். பெரிய பூண்டை மட்டும் ஒரு ஓரளவுக்கு சைஸாக ரெண்டாக மூணாக வெட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இதில் ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். அதே மாதிரி கெட்டுப்போன பூண்டையெல்லாம் வெளியே எடுத்துடலாம். இதை வந்து ஒரு கண்ணாடி ஜாரில் தான் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து அது பெனிஃபிட்டு. மற்ற பாத்திரத்துலெல்லாம் இதில் பிளாஸ்டிக்லையெல்லாம் ஊற வைக்காதீங்க. அதை வந்து நல்லா காய வச்சு ட்ரையாக இருக்கணும் அந்த பாட்டில். அதில் இந்த பூண்டை போட்டுக்கலாம். ட்ரையான இதில் தான் யூஸ் பண்ணணும். இதில் ஈரப்பதம் படக்கூடாது. அதில் பூண்டு நம்ம கட் பண்ணின பூண்டை போட்டு இது வந்து முழுக்க முழுக்க நல்ல தேனில் இது பண்ணணும். இது நாமளே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது தான் ஆரோக்கியம். இது வாங்கினா நம்ம எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. இது வந்து தேன் எடுக்கிற இடத்துல இருந்து நான் தேன் வாங்கினதுனால அதில் வந்து தே அந்த தேன் கூடு மெழுகெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் ஒரு ஸ்டெய்னர் வச்சு. பாருங்கள், ஒரிஜினல் தேன் அப்படிங்கிறதுனால பாருங்கள் அப்படியே நல்லா கெட்டியாக மெழுகு மாதிரி இருக்குது பாருங்கள், திக்காக இருக்கும்.
இதை வந்து இந்த தேனை நான் ஃபில்ட்ரு பண்ணி அந்த பாட்டில் அந்த பூண்டு முழுகிற அளவுக்கு வச்சுக்கிறேன். இது வந்து எப்படியா இருந்தாலும் ஊறுறதுக்கு ஒன் வீக் ஆகுது ஆகும். அது வரையிலும் நம்ம அப்படியே குலுக்கி குலுக்கி விட்டோம்னா நல்லா ஊறி வந்துடும். இதை வந்து காலையில் வெறும் வயிற்றில் ஒரு பூண்டோட கொஞ்சமாக தேன் அப்படியே எடுத்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரணும். நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டு படுக்கும்போது கூட நீங்கள் இதை ஒரே ஒரு பூண்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா பின்னாடி நமக்கு எந்த உடம்புல பிரச்சனை, ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரிலாம் வராமல் நம்மளை பாதுகாக்கும். இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.